அனைவருக்கும் வணக்கம். கோட் இந்த இது ட்ரெய்லர் வந்துருச்சு. அப்பா வெங்கட் பிரபு சார் வந்து ஒரு தீர்மானமாகவே படத்தை எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். அநேகமாக தளபதிக்கு வந்து ஒரு பக்கா கமர்ஷியல் ஹிட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் வச்சு படத்தை எடுத்திருக்காரு. ட்ரெய்லர் நல்லாவே தெரியுது. அது ஏற்கனவே தளபதி படம்னாலே வெறித்தனமாக ரசிகர்கள் பாப்பா வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க பார்க்குறதுக்கு. இதில் எக்ஸ்ட்ரா வேறு இப்போ ரீசெண்டாக ஹிட்டான அந்தகன் ஹீரோ பிரசாந்த் சார் வேறு உள்ளே இருக்கார். அவரும் மிரட்டியிருக்காரு. பிரபு சார், prabudeva சார் சொல்ல வேண்டாம், அவர் நல்லா விஷுவலாக பார்க்கும்போது நல்லா இருக்குது. ஏகப்பட்ட நட்சத்திர பட்டாளங்களை உள்ளே சேர்த்து வச்சிருக்காரு. மோகன் சாரை பார்த்தா நம்மளுக்கே பயமாக இருக்குது. அவர் இன்னும் இந்த மிரட்டு மிரட்டியிருக்காரு ட்ரெய்லரில். அநேகமாக எதிர்பார்ப்பின் உச்சமாக தான் இருக்கும். கண்டிப்பாக தேட்டரில் எப்படி இருக்குன்னு இப்போயே நம்ம நினச்சி பார்த்தாலே தேட்டரில் போய் பார்த்தா தான் அந்த இது தெரியும். அந்தளவுக்கு வந்து வெங்கட் பிரபு சார் வந்து தளபதி படத்தை தூக்கி நிப்பாட்டார். இந்த மாதிரி யாருமே இந்த மாதிரி பண்ண முடியாது. ஒரு கமர்ஷியல் ஹிட்டு வந்து தளபதிக்கு விஜய் விஜய் சாருக்கு வந்து இது இதான் அவருடைய கேரியர்லேயே செம்ம ஹிட்டு ஆக போகிற படம் வந்து கோட்டு தான். அந்த மாதிரி தான் ட்ரெய்லர் நல்லா இருக்குது. பாட்டு சொல்ல வேண்டாம், எல்லா பாட்டுமே ஹிட் ஆயிருச்சு. yuvansankarraja பாரம்பரியமிக்க இசை அமைப்பாளர், பேக்ரவுண்டும் கலக்கியிருக்காப்புல. கூட்டு முயற்சியாக படம் எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக வந்து ரசிகர்கள் வந்து நூற்றுக்கு இரநூறு பெர்சன்டேஜ் வந்து திருப்திப்படுத்தக்கூடிய படம் தான் கோட். ட்ரெய்லர் பார்க்கும்போதே நம்மளுக்கே ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் அந்த விஷுவலைசேஷன்லாம் அருமை. தேட்டரில் விசில் பறக்கும், தேட்டரில் எப்படி ஒவ்வொரு ஃப்ரேம் பை ஃப்ரேம் வந்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வெங்கட் பிரபு சாருக்கு வந்து ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லணும். இந்த டீமுக்கே, இந்த ப்ரொடியூசர் வந்து கல்பத்தி அகாரம் அவங்களுக்கும் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு நானும் எல்லா விஜய் சார் படத்தை ஃபுல்லாக நான் பார்த்துட்டு தான் இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு வந்து அவர் படத்திலே பார்த்த ஒரு ட்ரெய்லரில் இது வித்தியாசமான ட்ரெய்லராக இருக்குது. அது ஒரு எங்கே வேறு விஜய் சாரை காட்டுறாங்க. அதெல்லாம் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. எப்படி இதெல்லாம் வந்து கனெக்ட் பண்ணி கொண்டு வர கொண்டு வர போகிறாங்க, திரைக்கதையில் எப்படி கொண்டு வர போகிறாங்க. இந்த மாதிரி மோட்டர் பைக்கில் வந்து ரெண்டு விஜய் வந்து ஷூட் பண்ணும்போதெல்லாம் அது ஏற்கனவே ஆல்ரெடி அந்த சீனில் வந்தாலும் இப்போ பார்க்கும்போது அது வேறு மாதிரி இருக்குது. எல்லாமே எதிர்பார்ப்போட விஜய் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய தீனி தான் இது. செப்டம்பர் அஞ்சு தேட்டரு, எல்லா தேட்டரும் அதிரடி தான் பறக்கும் கண்டிப்பாக. இல்லை எந்த மாற்றமும் இல்லை. உண்மையிலே கோட் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. எடுத்து மக்களுக்கு கொடுத்த வெங்கட வெங்கட் பிரபு சாருக்கு எங்களோட வாழ்த்துக்கள். நன்றி.